இந்த தாட்டி உனக்கு தானே பொருத்தமா இருக்கு. சரி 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 சரி, நான் முடிச்சுக்கிறேன்.
முடிச்சுக்கிறேன்.
அப்பா வீண் வார்த்தை வேண்டாம்.
ஓ வாயம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கதிர்விடும் சூரியனுக்கோ பகல் சொந்தம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் தாய்ந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா வணக்கம்மா.
நாளைக்கு போய் பார்த்தலாம், கீ பார்த்தலாம்.
ரைட்டு ரைட். வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம். கதிர்விடும் சூரியனுக்கோ பகல் சொந்தம், அதை சுத்தி வரும் நிலவுக்கோ இரவு சொந்தம், தங்க குளத்திற்கோ தாமரை சொந்தம், தாமரை வீற்றுக்கின்றாலே மாணிக்க வீண சொந்தம், என்னுடைய ராமனுக்கு சீதை சொந்தம், ஊதிய கண்ணனுக்கு யார் சொந்தம்?
பவன் சொந்தம், இரவு சொந்தம், தாமரை சொந்தம், வீர சொந்தம், சீத சொந்தம், மகாலட்சுமி சொந்தம், மகாலட்சுமி சொந்தம்.
என்ன சொந்தம்? மகாலட்சுமி சொந்தம்.
ஆமா.
இந்த மகாலட்சுமி கடாட்சம் பொருந்த சபையின் பார்க்க வந்தேனே, நீ யாரு, எந்த நாட்டு அரசு, அப்படி விளக்கம் புரிந்தாய் என்னவென்று?
ஏன் தெரியுமே, இந்த அண்ணாமலையார் நாடகசபா கம்பெனி வாதியாரு நடராஜ் அப்ப தெரியாதா?
ஓ வாதியார் வாதியாரு.
இது யாருக்கே தெரியாது? கம்பெனி வாதியார் தெரியாது.
அதை வீடு ஆனா பிறந்து இப்ப பெண்ணா வந்திருக்கிறதா விளக்கம் புரியுது.
ஓஹோ, ஒண்ணும் புரியலமா?
ஓடே சொல்றேன்.
சொல்லுவா.
நான்
நான்
எங்களுக்கு முன்பு பிறந்தது யார் தெரியுமா?
யாரு அம்மா?
என் அக்கா விளங்கக்கூடிய செகண்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பிறந்தது.
ஆமா, செகண்ட் சொல்லக்கூடிய ஒரு பெண் பிறந்தது.
அதன் பிறகு துஷ்டத்துமன் என்று சொல்லக்கூடிய ஒரு தமையன் பிறந்தான்.
தமையன் பிறந்தார்.
அதன் மூன்றாவதாக இந்த பாஞ்சாலி யாகஜானி யாகத்திலே பிறந்தேன்.
ஆமா, ஏகத்திலே பிறந்த ஏகஜானி.
என்னது, நாங்க 3 பேரும் யாகத்தில தான் பிறந்தோம்.
ஆமா, ஏகத்தில் தான் பிறந்த.
3 பிள்ளைகளும் தாய் வயிற்றில பிறக்க கிடையாது, யாகத்திலே தான் பிறந்தோம்.
ஆமா அம்மா.
அப்படி யாகத்திலே பிறந்தபடியா நான் தனியாக பிறக்கல.
ஏண்டா
அனுமந்த தாதா என்று சொல்லக்கூடிய ஒரு சிவதரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு எகு வில்லும் பிறந்தது.
ஏகி வில்லை பிறந்தது.
ஆமா, அப்படி அந்த அக்னியிலே நான் பிறந்தபடியா
சரியா?
அம்மாடி அம்மா அவர் தும்பூர் அவர் துருவே அப்படி அக்கினியில நான் ஒரு 16 வயது மங்கையாக தலை விரித்து கூந்தலோடு மஞ்சள் உடை எடுத்து அந்த யாகத்திலே பிறந்தேன்.
மஞ்சளோட எடுத்து ஓ யாகத்திலே பிறந்தாய்.
பாஞ்சாலம் செய்யக்கூடிய ஒரு புத்திரகாம யாகத்திலே, அந்த யாகத்திலே நான் பிறந்தேனா.
ஆமா,
அந்த யாகத்திலே நான் பிறந்தபடியால எனக்கு யாகஜானி என்று ஒரு பெயர்.
பிறந்தபடினால் பெயரு.
பாஞ்சால மன்னனுக்கு மகளாக பிறந்தபடியால் பாஞ்சாலி என்று ஒரு பெயர்.
ஆமா, பெயரு
துருபதேவ மன்னனுக்கு மகளாக பிறந்தபடியால் திரௌபதி என்று ஒரு பெயர்.
பிறந்தபடியால் திரௌபதி என்று பெயர்.
திருதசாரன் என்று சொல்வார்கள்.
ஆமா அம்மா.
எனக்கு நான்கு நாமதேயம்.
ஆமா.
ஏன்னா டேய் யாரவா
ஓ டேய் டேய் டேய்.
ஆயா கம்னு ஆயா. ஏற்கனவே காலத்துல என் தந்தை பாஞ்சால மன்னனுக்கு துரோணாச்சாரிக்கு குரோதம் ஏற்பட்டு அந்த துரோணாச்சாரியை கொல்வதற்கு ஒரு ஆண் பிள்ளையும் அந்த என் தந்தையை கட்டி எடுத்து வந்தானே அவனை அவனை மணப்பதற்கு ஒரு பெண் பிள்ளையும் பெற்றெடுக்காவிட்டால் என் பேர் பாஞ்சால மன்னன் என்று சொல்லி சபதம் செய்து வியாசர் உபயாசரிடம் சென்று புத்திரகாம யாகத்தை செய்து அந்த யாகத்திலே நான் பிறந்து 16 வயது மங்கியாக பிறந்தேன்.
ஆண் பிள்ளையோ, ஆமா, ஒரு பெண் பிள்ளையோ செய்து சென்று செய்து பிறந்து பெண்ணாக பிறந்தா 16 பெண்கள்.
ஆமா, அப்படி சில காலம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த சண்டாளன் ஆகிய துரியோதனன் ஐவர் ராஜாக்களுக்கு பாகத்தை கொடுக்க மறுத்து அரக்கு மாளிகை ஏற்படுத்தி அரக்கு மாளிகை ஐவர் ராஜாக்களை குடுப்புற செய்து அரக்கு மாளிகை தீயிட்டு கொளுத்து ஐவர் ராஜாக்கள் மாண்டு விட்டார் என்ற சங்கதி என் தந்தை பாஞ்சால மன்னனுக்கு வந்தது.
ஆமா, மறுத்து ஏற்படுத்தி செய்து கொளுத்தி பாஞ்சால மன்னனுக்கு கேட்டாது.
ஆமா, உடனே என் தந்தை பார்த்தா, அடாடா, ஏற்கனவே காலத்தில் சபதம் எடுத்திருந்தோமே, அந்த சபதம் எப்படி ஈடுஏறுவது?
பார்த்தார். ஆமா, ஈடேறுவது.
ஐவர் ராஜாக்கள் மாண்டு விட்டால் நடுப்பிறந்தோன் ஐய விஜய காண்டிவன் வந்து நம் பெண்ணை எப்படி மணப்பது, அந்த துரோணாச்சாரியை எப்படி கொள்வது, ஒன்றுமே புரியலையே.
ஆமா ஆமா, மணப்பது கொள்வது. ஆமா,
அப்படியா என்று அழுது கண்டு சிந்தனையாக இருக்கும் போது
இருக்கும்போது
வேதவியாசர் நினைக்க வேதவியாசர் ஓடி வந்தார்.
நினைக்க ஓடி வந்தார்.
பாஞ்சால மன்னா, என்ன உனக்கு குறை, மனக்குறை என்று கேட்க, அரக்கு மாளிகையிலே ஐவர் ராஜாக்கள் மாண்டு விட்டார்கள் என்று எனக்கு சங்கை வந்து விட்டது.
என்ன மனக்கோரை? ஆமா ஆமா, செய்தி கழித்தது செய்வது எப்படி நிறைவேறுவது?
என் மகள் எப்படி திருமணம் செய்வது, நான் இட்ட சபதம் எப்படி கேட்பது அப்படி என்று அழுது கண்டு சிந்தனையாக இருக்கிறேன் என்று மனசஞ்சலமாக இருக்கிறேன் என்று என் தந்தை பாஞ்சால மன்னன் சொன்னார்.
ஆமா, சொன்னார்.
உடனே வேதவியாசர் சொன்னார், பாஞ்சால மன்னா, ஐவர் ராஜாக்கள் இறந்திருக்க மாட்டார்கள், அவர்கள் எல்லாம் தேவ பிண்டங்கள், என்றைக்கு அவர்களுக்கு சாக என்பதே வராது, அழிவு கிடையாது.
என்னன்னு பாஞ்சால முடியாது. ஆமா, அழிவு என்பது கிடையாது.
அதனால ஐவர் ராஜாக்கள் வர வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
இச்சா சூரம் ஏற்படுத்த வேண்டும்.
இட்டாச்சூரை ஏற்படுத்த வேண்டும்,
அவனை ராஜாக்களுக்கு நிருபம் எழுத வேண்டும்.
நிருபம் ஏது வேண்டும்.
அப்படி நிருபம் சென்றால் இந்த நிருபம் ஐவர் ராஜாக்கள் கையிலே கிடைக்கும், நேராக எப்படியாவது வந்து விடுவார்கள்.
ஆமா, கிடைக்கும். வருவார்.
ஆமா, அப்படி வந்து சுயவரம் ஏற்படுத்த வேண்டும் என்று கட்டளை.
ஆமா,
அந்த வேதவியாசருடைய வார்த்தையை கேட்டு சுயவரம் ஏற்படுத்தினார்.
கேட்டு ஆமா
சுயவரத்திலே ராஜாக்கள் எல்லாம் வந்து அமர்ந்தார்கள். அந்த வளையாத வில்லை எல்லோரும் வளைத்து பார்த்தார், யாராலும் வளைக்க முடியல.
வந்தார், பார்த்தார், முடியவில்லை.
ஆனா ஒரே ஒரு ஆள் தான் வளைத்தார்.
யாரு யாருமா?
யார் தெரியுமா? அவர் தான் அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ணாபிஷேகம் தான்.
ஓ
அந்த வளையாத வில்லை வளைத்து நாணியை பூட்டுவதற்காக இழுக்கு நேரத்திலே அந்த நாணி அறுந்து ஓடிவிட்டது.
ஆமா, நேரத்திலே ஓ நாணியாக அருந்து ஓடி விட்டாரு.
அப்பதான் நான் நினைத்தேன், நம்மை மாலை இடக்கூடிய மன்னவர் இவர்தானோ அப்படி என்று நான் நினைத்தேன்.
என்னன்னு இவர் தானா இருப்பாரோ?
நான் நினைத்த உடனே அந்த நாணி அறுந்து விழுந்து விட்டது.
அருந்து விட்டு விட்டாரு.
ஆமா, அவரும் மண்ணுக்கு வந்தார்.
அவரும் மண்ணுக்கு வந்தான். ஆமா,
எல்லா ராஜாக்களும் வில்லை வளைத்து பார்த்தார்கள், யாராலும் வளைக்க முடியல.
முடியவில்லை.
அப்பதான் நான் என்ன நினைச்சேன், என் அண்ணன் கோபாலகிருஷ்ணனே, அண்ணா நாராயணா, ஒருத்திக்காக மங்கத்தன் ஒருத்திக்காக மலைதனும் காடும் தாண்டி எங்கே நாம் போவோம் என்று இருந்திட்டால் ஐவராயில்
அண்ணா ஐயா இருந்துட்டால் ஐவர்களே
இந்த துங்கவில் யார்தான் வளைப்பார் சுயவரமும் காலியான
அந்த சுயவரம் காலியானா.
பங்கையே கண்ணா உந்தன பாதமே போற்றி செய்து ஹரிஹரி நாராயணா கார்மேக வண்ணா கமல கண்ணா பாண்டுரங்கா பக்தவச்சா என்று என் அண்ணன் மாலாய கண்ணன் நினைத்து ஐவர் ராஜாக்கள் மாண்டு விட்டால் என் திருமணம் எப்படி நடப்பது, என் தந்தை இட்ட கேள்வி சபதம் எப்படி ஈடுவது அப்படி என்று நான் இரு கரத்தை கூப்பி அந்த மாலாய கண்ணன் அழுது கொண்டிருக்கும் பொழுது அதே சபையில ஒரு அந்தனர் எழுந்து நின்று என் அண்ணன் துஷ்டதூமனை பார்த்து கேட்டார், ஐயா சுயவரம் என்பது பொது, இந்த சுயவரத்திலே ராஜா ராஜாக்கள் தான் இந்த வில்ல வளைக்கலாமா, எந்த குலத்தோராக இருந்தாலும் இந்த வில்லை வளைக்கலாமா அப்படி என்று கேட்க என் அண்ணன் துஷ்டதூமன் என்று சுயவரம் என்பது பொது, கல்வி என்பது பொது, தடாகம் என்பது பொது, இந்த ஜாதி பேதம் கிடையாது, எந்த குலத்தோரா இருந்தாலும் இந்த வளையாத வில்லை வளைத்து மச்சக்குறி அறுத்து மஞ்சள் நீரை விடுத்தால் என் தங்கை மங்கையை கரம் பிடிக்கலாம் அப்படி என்று சொல்ல அந்த பிராமண வடிவு கொண்ட அந்த அந்தனர் ஓடி வந்து என்ன செய்தார்?
ஆமா நினைத்து ஆமா எப்படி நடப்பது, ஆமா ஆமா நின்று என்னன்னு ஐயா போதுது, வளைக்கலாமா, வில்லை வளைக்கலாமா கேட்க எழு நின்று போதுது, கல்வி என்பது போதுது, ஆமா கிடையாது, யாரு வளைக்கலாம், ஆமா அறுத்து ஆமா பிடிக்கிறான். ஆமா ஓடி வந்து என்ன
அந்த வளையாத வில்லை ராஜாக்கள் நடுப்பிறந்தோராகி விஜய காந்தி ஒரு அந்தனர் வடிவாக வந்து அந்த வில்லை வளர்த்து மச்சக்குறி எடுத்து மஞ்சள் நீர் விடுத்தார்.
வந்து ஆமா விடுத்தார்.
உடனே என் தந்தை பார்த்தார், என்னடா
பார்த்தார்.
அமைதியா இருங்க.
இது கொடுமை, ஒரு ராஜ சூரியகுல பரமனையே பிறந்தவனா இல்ல சந்திரகுல பரமனே இருந்தா மணந்தா பரவாயில்லையே, எதற்காக ஒரு பிராமணன் வந்து மணந்து விட்டார், இந்த வில்லை வளைத்து விட்டாரே அப்படி என்று சொல்ல இருந்தாலும் என் அண்ணன் மாராய கண்ணன் ஜாடை காமிக்க அதன் பிறகு என்னை கைப்பிடித்து நேராக எங்கே அழைத்து சென்றார்?
ஆமா இருந்தவனா ஆமா மறந்து விட்டானே, ஆமா சொல்ல காமிக்க கைப்பிடித்து எங்கம்மா சென்றார்?
முன்னூத்தி மங்கலம் அழைத்து சென்றார்.
முடித்து வாங்கலாம்.
முன்னூத்தி மங்கலத்திலே என் அத்தை அவர்கள் கூடிய முத்தாதேவி இருந்தது.
ஆமா
5 பேருக்கு எப்படி மனைவி ஆனான்றது தான் கதை. பார்த்துக்கினே இரு.
இப்போ சொல்கிறாங்க பாரு, இதுதான் அவங்க அம்மா கிட்ட கூட்டு போகிறான் பார்த்தியா? கூட்டம் போன உடனே அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு பாரு.
தேவையில்லாத வேலை நீங்க ஆட்டம் வச்சுட்டு இருக்கிறது. ஒண்ணு பேச விடணும். நான் தொண்டை போய் வரைக்கும் அந்த கத்து. அப்படி
இன்னொரு காரணம், பாஞ்சாலி தீமிருப்பு கோயில் இருந்தா அதனுடைய கதையை கேட்பாங்க.
விட அதை விட அதெல்லாம் வேணாம் விடு. அப்படி முன்ன அந்த 300 மகளை சென்று என் அத்தியாவளர் குழி குந்தாதேவி இடத்திலே அம்மா ஒரு கண்ணியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்ல என் மாமி காதுக்கு ஒரு கனி என்று கேட்டு விட்டது.
ஆமா சொல்ல கேட்டு விட்டது.
அப்படியானா ஐவர் ராஜாக்கள் இருக்கின்றீர்கள், 5 பிள்ளைகளை இதை பகிர்ந்து எடுத்துக் கொள்ளுங்களடா அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆமா ஆமா இட்டார்.
அம்மா என்னம்மா இப்பேற்பட்ட வேலை செய்து விட்டீர்?
அம்மா செய்து விட்டாயே,
நான் கொண்டு வந்திருப்பது ஒரு பெண்ணை ஒரு கண்ணியை கொண்டு வந்திருக்கிறேன், 5 பேர் பகிர்ந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டாயே அப்படி என்று சொல்ல அப்பா என் காதுக்கு கனி என்று கேட்டது.
கண்ணியை கொண்டு வந்திருக்கிறேன். ஆமா சொல்ல
நான் சொன்னது சொன்னதுதான்.
கேட்டது. ஆமா
அதனால ஐவர் ராஜாக்களுக்கு அழியா பத்தினியா கிடைக்கிறது
ஐயா பத்தினியா நீங்க பங்கேற்றுக்க.
புரிஞ்சா என்னன்னா, பழம்னு நினச்சிக்கின்னா
அப்படி என்று ஐவர் ராஜாக்களை மாலையிட்டு
ஆமா.
5 பேர் எடுத்துக்கிட்டாங்க.
நல்லபடியாக வாழ்ந்து வரும் காலத்துல இப்ப எங்க இருக்கிறோம்?
அது பழம் இல்லை, பொண்ணு.
ஓ
இந்திரபிரஸ்தல இருக்கிறோம்.
கனி கன்னி அப்படின்றது மகன்.
ஓ இந்திரவித்துல தங்கி இருக்கிறாய்
ஆமா, எங்களுக்கு இப்ப எந்த குறையும் கிடையாது.
இல்ல.
அகஸ்திராபுரத்துக்கு நிகராக ஈச்சங்காடாக இருந்தத என் அண்ணன் கண்ணன் கிருபையால எங்க பார்த்தாலும் மாட மாளிகை, எங்க பார்த்தாலும் கோட கோபுரமாக ஒரு இந்திரபிரசமாக உற்பத்தி செய்து இப்ப இந்திரபிரசத்துல அழகா நல்லபடியா தான் இருக்கிறோம்.
ஆமா அம்மா. கோட கோபுரம். ஆமா அம்மா.
எந்த குறையும் கிடையாது.
இது 66 வீதி, 86 வீதி அது.
ஆமா, 86,000 எங்களுக்கு.
ஆமா, ரொம்ப சர்வசாதாரணம் கிடையாது. தண்ணிக்கு
இந்நாட்டிலே பொன்னாடா வழங்கக்கூடிய
குடிய.